சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுடன் தமிழக அரசு இன்று பேச்சுவார்த்தை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த கோரி போராட்டம் அறிவித்துள்ள அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் கூட்டமைப்புகளுடன் தமிழக அமைச்சர்கள் குழு இன்று காலை 11:30 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. திமுக தேர்தல் வாக்குறுதியான இக்கோரிக்கைக்காக ஊழியர்கள் நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு பழைய பங்களிப்பு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டங்கள் குறித்த அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தது. எனினும் பரிந்துரைகள் வெளியிடப்படவில்லை. அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் அடங்கிய குழு அறிக்கை குறித்து விவாதித்தது. முதல்வருடன் ஆலோசித்த பின்பு ஓய்வூதியம் தொடர்பான இறுதி முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக ஜாக்டோ ஜியோ, போட்டோ ஜியோ கூட்டமைப்புகள் டிசம்பர் இறுதியில் மற்றும் ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளன. கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி அமைச்சர்களுடனான பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததால் திட்டமிட்டபடி போராட்டம் தொடரும் என கூட்டமைப்புகள் உறுதியாக தெரிவித்தன. தமிழக அரசு எடுத்துள்ள ஓய்வூதிய முடிவை போராட்டம் அறிவித்த கூட்டமைப்புகளுக்கு தெரிவிக்குமாறு முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இதன் பேரில் அமைச்சர்கள் குழு தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் இன்று காலை தலைமைச் செயலகத்தில் அமைச்சர் எ.வ. வேலு அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அதன்படி இக்கூட்டத்தில் அரசின் ஓய்வூதிய முடிவு கூட்டமைப்புகளுக்கு தெரிவிக்கப்படும். அதை ஏற்றுக்கொள்வதா மறுப்பதா என்பது குறித்து கூட்டமைப்புகள் முடிவெடுத்து அறிவிக்கும். இதை பொறுத்தே 6ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட காலவரையற்ற வேலைநிறுத்தம் திட்டமிட்டபடி நடக்குமா என்பது தெரியவரும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு ஊழியர்களுடன் தமிழக அரசு இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது.